Hello friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு weight loss recipe, proteins, fibers, vitamins, minerals எல்லாம் நிறைஞ்சு நல்ல ஒரு ஹெல்தியான சாஃப்டாக ஸ்பாஞ்சியான ஒரு இட்லி தான் ரெடி பண்ண போகிறோம், அரிசி சேர்த்தாம. இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். டெய்லி நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாம ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் அரிசி சேர்த்தாம சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். பச்சை பட்டாணியும் உளுந்து வச்சு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியான இட்லி அரிசி இட்லிக்கே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவீங்க.